நானு
அப்ப நீ வகை வகையா பாடும்போது இடையில பூந்து கெடுத்தன.
இல்ல, நான் இப்ப எதுவும் உங்க பாட்டை கெடுத்துட்டேனா?
கெடுக்கல. மக்கள் பூரா என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க?
பப்புனுக்காரனுக்கு உச்சத்துல பாட முடியல, கொட்டை ஏறுது, இந்த நாரதர் வந்து சைவன் நாரதர் என்னை செருப்பை கழட்டி பீய தொட்டுக்கிட்டு அடிக்க மாட்டாங்க.
அப்படிலாம் இல்லைங்க. இது என்ன, இது ஒரு யதார்த்தம். இதுக்கே அவ்வளவு கோபப்படுறீங்க?
இது என்ன யதார்த்தம்? நான் பாடுவல்ல.
ஒரு பாட்டை ரெண்டு பேருமா சேர்ந்து பாடுறதுல என்ன தப்பு, என்ன பிழை?
அடையாப்பா, நீ பாட்டு பாடும்போது நான் வந்து பாடணும்னா இப்ப உனக்கு தானே பிரச்சனை, நீ தான் பிரச்சனை பண்ற.
இப்ப என்ன உன் பிரச்சனை? உனக்கு என்னையா பிரச்சனை? பாட்டு பாடினது குத்தம்னு ஏதோ பெருசா பேசுற.
என்னையா?
யாரு யார் நீ?
ஏன்
உனக்கு இந்த கதைக்கு என்ன? நீனா இந்த கதையை ஏதோ தூக்கி நிறுத்துற ஆள் மாதிரி என்னமோ சவுடால் பேசுற. என்ன வேலை உனக்கு?
எனக்கு என்ன வேலை?
பார்க்க வந்த வேலை என்னவோ அதை பார்க்கணும்.
என்ன பாக்குறேன்?
அதை விட்டு விட்டு என்னமோ பெருசா சவுடாலா நான் என்னமோ பாடுவேன் அப்படின்னு பேசுற. என்னையா நீ? யார் நீ? ஒரு கோமாளி பையன், கோமாளி மாதிரி நடந்துக்கணும். என்ன வேலை உனக்கு?
நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
என்ன?
கோமாளிய பூரா உனக்கு பார்க்கும் போது குண்டியில இருக்க குச்சி மாதிரி இருக்கா?
ஆமா, நீ என்ன வேலை தெரியுமா உனக்கு? வந்தியா அந்த நாடக பத்திரிகையில யார் யார் என்னென்ன வேஷம் போட வந்திருக்காங்க அப்படிங்கிறத படிச்சோமா, அதோட அடுத்தடுத்து ஏதாவது இடையில வேஷம் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த வேஷத்தை போட்டோமா, வந்திருக்கிற நாரதருக்கு சந்தனம் தேய்ச்சி விட்டோமா, பூவை கட்டி விட்டோமா, அப்படியே வெளியே ஏதோ போனா அத்தோட நிப்பாட்டிக்க.
ஓஹோ, குண்டிய கழுவிட சொல்ற. ஏய்யா,
அதை விட்டுவிட்டு நீ என்னமோ பெருசா சவுடால் பேசுற.
இந்த ஊர்ல வந்து இன்னைக்கு நீ என்னை குண்டிய கழுவிட சொல்லுவ, நாளைக்கு பீய திங்க சொல்லுவ.
ஆமா, என்ன என்ன
நீ நல்ல யோசனை பண்ணி பாரு, ஒரு கை பீ அள்ளி வாய்க்கிட்ட கொண்டு போக முடியுமா? நாத்தம் தாங்க முடியாது. அதுல இந்த அம்மாளு ஊரா அன்னைக்கு பூரா கண்ட கண்ட சரக்குக்கு திருவிழாக்கு அதுக்கும் கண்ட கண்ட சரக்கை போட்டுவிட்டு சைடிஷ் மிச்சரு காராப்பந்தி இப்போ கொண்ட கடலை சுண்ட கடலை இதை பூரா தின்னுபிட்டு 4 நாளும் அடைச்சு வச்சு பேசுறேன். நாத்தம் தாங்க முடியல. என்னைய பார்த்து ஊர்ல நீ பிய திங்க சொன்னவாரு உன்னை விடவே மாட்டேன்.
ஏன் என்ன பண்ண போற? ஏன் என்ன செய்ய போற?
உமக்கு எவ்வளவு தூரம் பாட முடியுமா பாடு, எவ்வளவு தூரமா பேச முடியுமா பேசு. பாப்பா
என்கிட்ட பேசுற அளவுக்கு உனக்கு திறமை இருக்கா முதல்ல?
அப்புறம் நான் தெரியாம எரியா எரியா பேச்சு பேச்சா இருக்காது.
உனக்கு என்ன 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 தெரியும்? என்ன அறிவு உனக்கு? இல்ல என்ன தெரியும் கேட்கிறேன் உனக்கு.
கை சரிச்சா கண்ணை கெடுக்கும்ட்டாங்க.
இல்ல என்ன தெரியும்?
நான் சொல்றேன் கேளு, அடிச்சு பாக்கிறதா பொட்டலுக்கு வா.
என்ன
சும்மா போட்டுக்கிட்டு இங்க மேடையில வந்துக்கிட்டு அப்புறம் மேற்கொண்டு சாம எவ்வளவு அடிக்க வச்சிருக்கு லட்சக்கணக்கில். உன் கிட்னி என் கிட்னி வித்தாலும் இங்க பத்தாது. சும்மா இல்ல, வீடு நிறைய சாமி.
இப்ப என்ன முடிவா என்ன சொல்ற நீ?
உம்மால பாட முடியா பாடு, உம்மால என்ன பேச முடியுமா பேசு.
சரி, யோ நான் என்ன பேசுறான்?
பக்கமா நானும் பேசுவேன், நானும் பாடுவேன், எதை பேசினாலும் பேசுவேன்.
எதை பேசுறாலும் கவையாஜி கொம்பாஜி கட்டகத்தில் இருக்கும் அவைகளும் மரம் சபை நடுவே நீட்டோலை வாசியார் என்றான் குறிப்பறிய மாட்டாதவனை நல்ல மரம்.
கவி சக்கரவர்த்தி கம்பனோட புலவனோனி
ஏய்
பத்தாண்டி நீ சிக்கன என் சிக்கன பங்கு வைத்தல் கூந்தல் மதம் வந்தார் வள்ளி கண்டை உடுத்த கண்ணா கிளிமொழி வாகி நூறார் கண்டோ சக்கரைய கனிகோந்தமாக அந்த மாமுனிவர்க்கெல்லாம் அமிர்தம் என்று அதிக அவர்கள்
வா வா பாத்துக்கோ. ஒப்புடல் மாவளம் உபசரித்து உண்மை பேசி உப்புலாகுள் வார்த்தால் என்பதே அமிர்தமாகும். முப்பதோடு வாரண உகந்தெடுத்து மாறாகி கப்பிய வசியோடு கடும் வசியாகும் நான் என்ன
பூக்களை பிடித்து கூண்டின் நாவில் அடைத்து வைத்து மிக்கதர மஞ்சள் பூசி மிகுமரம் செய்தால் மக்குணம் நேர்ந்தாகுமோ, அதனிடம் பிடுகு உண்டாகுமோ? குக்களை குக்கலா குளம் தண்ணீர் பெரிதாகும் எடுக்க.
தேவை பருவத்துக்கெல்லாமே குற்றம், மடமிழாபுரத்து வல்லமை குற்றம், கிழங்கரில் வாழ்ந்தீர் சிலம் குற்றம் குற்றம் வல்லார் கையகத்து உண்ணாரு.
வானர மனிதனின் நனைந்த தூக்கு நான் ஒரு சொல்லால் தாண்டி வீத்திடும் ஞானமும் கல்விக்கு நவீன்ற நூல்களும் ஈனர் குறைத்தான் இடராகும் என்று பேச.
ஆபத்த குதவா பிள்ளை அருமசி குதவா அன்னம் தாபத்தை தீராத நீ எழுத்துறவரியா வெண்டீர் கோபத்து இலக்கம் என்ன குருவிழி உள்ளாச்சு பாவத்தை தீரா திட்ட மயனுள்ள
இட்டமுறை எந்த சிவனும் செத்து விட்டான முட்ட முட்ட பஞ்சமே பார பமருக்களை அஞ்ச நெஞ்சம்
கதிர்வர சென்னால் வாட கார்குணம் கொண்டு சென்று கொல்லை கதிர்வையும் முழுவார உலகத்தை மதியம் உடைத்தவர்கள் வாடகத்தை பாரா மிகவும் உடைத்தவர்கள் இவ்வாறு அழைக்க மாட்டார்கள்.
நாய் வாழை அவர்மறுத்து பெருக்கி தெற்றி நச்சம எழுத்த எழுத்தாளை ஆகுமா? பேய் வாழ சுடுகாட்டை பெருக்கி தெளி வைத்தல வாசஞ்ச வைக்க வீடாகுமா? தாய் வார்த்தை கேளாசக சண்டிலும் சாண்டிலும் முழுத்த குறம் தரமாட்டான். ஈவாறு ஈவட்டாய் இவன் இங்கே மாட்டான் ஏழு பிறப்பு இழுத்துவம் படுத்த பிறப்பு பேச.
சந்திரவானம் தாவரகில்லா பையை மந்திரகில்லா வேந்தன் மதகரகில்லா சேவை சுந்தர புலவரல்லா தொல் சபை சுதரில் வாழ்வு தண்டிகல்லா வீணை ராமல்லா மங்கை உணாம் பேச.
வெம்புவாள் விழுவாள் பொய்யே, மேலும் விழுந்த அழுவாள் என்பது பொய்யே, தம்ப தின்பாள் என்பது பொய்யே, தன்னுடன் சாகிறேன் என்பது பொய்யே, நஞ்சிலின் கொடிவில்லை நம்பி நடுத்தரமான நாய் விட கேவலன் பேச.
கற்பக தருவை சார்ந்த காகமோ முதவண்ணும் விற்பன வேகமுள்ள வேந்தரை சேர்ந்த வாழ்வார் இப்பவி என்று இளவகாத்திருக்கிற அப்பாவை சேர்ந்தால் வாழ்வறிதாகதாமான பேச.
எருவாக்கி இரண்டு முறை மேலிருக்கும் கருவாக்க கண்கப்பட்ட திருவாரூர் தேரோடும் வீதிகளை செத்து கிடக்கிறாரே இந்த நீரோடும் தாரை மேல பேசு.
மூப்பலா குமரி வாழ்க்கை விளைவுலா அரசன் வீரம் காப்பலா விளைந்த பூமி கரகிலா திறந்த வேரி கோப்பலான் கொண்ட கோலம் கோபிலான் கொண்ட யானம் ஆப்படா சாரும் அவரி வரிமன் வைக்கலாம் என்ன பேசியா.
சாகரி சாகரி சொன்னவனை ஒருவடி சாம சொட்ட தின்னவனை என் கூட சாகரி சொன்னவனை என் கோபத்தை அவுத்துக்கிட்டு அம்மனை குண்டியா விட்டுட்டு போனவளை.
வேதமோதி எழுதியற்கோமழி நீதிமன்னர் எழுதியிருக்கோமழி மாதவப்படை மங்கையர்கோமழி மாதம் ஒன்று வருகிற பையன் என்ன பேசு.
வெட்டுண்டு புண்ணிலே விட்டு விட்டு ஆட்டு மானிடா, வெட்டுண்டு புண்ணிலே விட்டு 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 ஆட்டு மானிடா, நீ விட்ட பிறகு என்ன சுகம் அடைந்தாய்? நீ விட்ட பிறகு வெறும் வேதனை அடைந்திருக்க பேசு.
அழுத்தில சொல்ல நிலத்திலே ஞானம் அழுத்திலே ஞானம் வளத்திலே கழுத்திலே விகாசம் இதை கண்டு வாரி வலை பண்ணி நான் பேசு.
எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்ற உலகிட்டு பேசு. பேசியா நீ பேசு.
கை பேசுறீல்ல, கவி பேசுற, கவியா பேசியா, திருக்குறள் வரைக்கும் பேசுற.
ஆமா, நீ திருக்குறள் தெரியாம தமிழ்நாட்டுல எதுக்கு கால் எடுத்து வச்ச உன் சூங்கால ஒடிக்க?
கெட்டதோடு ஆய வயிறு வாழறி மலற்றார் தொழாரி என்றார் பேசு.
நான் சுத்தமன் உள்ளார மாறாத நாவி நான் சுத்தமன் பேசு.
நலமிசை ஏகிறார் மாலரி சேர்ந்தார் இளமிசை நீடுவார் நான் பேசு.
எண்ணி துணிங்க கர்மம் துணிந்தவன் எண்ணுவோம் என்பது இழுக்கிட்டு பேசு.
அருளார்க்கு உலகம் இல்லை, பொருளார்க்கு உலகம் இல்லை ஆகியாங்க நான் பேசு.
எப்பொருள் யார் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதற்கு பேசு.
கட்டளை தூர் மலர்கனி மாந்தருக்கு கட்டளை தூர் வரி உள்ளார் பேசு.
துப்பாக்கி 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 தூவு மலை தள்ள
அகழ்வாரை தாங்கும் இளமார் தம்மை இகழ்வார் பொருத்தத்தை நான் பேசு.
யாதலி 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 யாதலி
காலத்தால் செய்த நன்றி சீர்திருத்தம் ஞானத்தின் மானப்பரிது நான் பேசு. இளையவராக இல்லாத குரல் கணிக்கிறப்ப காய் கவர்ந்தற்றினார் பேசியா.
நான் சொல்றேன் கேளியா, உனக்கு ஏதாவது சொல்லுங்க, உனக்கு ஏதாவது பிரச்சனைக்கு வந்தனா இல்ல உன் சோறுக்கு வந்தானா இல்ல நீ வாங்குற பால் வாங்க கொடுக்குறியா?
வறுமை எழுமை ஏமாப்பு உடைத்தினார் பேசு. இருக்கிறார் பேசு. பேசுறா
நீ பேச நல்லா தெரியாது, மரியாதை கட்டுப்பாடு பேச விட்டு நான் சொல்றேன் ஓட்ட பிரச்சனைக்கு வந்து செத்தே வரும் பாத்துக்க. உன் பேர் எழுதி வச்சுட்டு வடவன் வீட்டுல செத்தே வரும் பாத்துக்க. நான் வேலூர் செல்லுதேன், ஒரு பிள்ளை ஜாமீன் போடாது கொண்டுகிட்டு இருக்க. உனக்கு ஒண்ணு தெரியுமாயா?
எனக்கு இளநீ ஆபரேஷன் பண்ணிருக்காங்க உனக்கு.
இளநிக்கு ஆபரேஷன் பண்ணா உனக்கு என்னையா?
ஏய் இளநிக்கு ஆபரேஷனா?
என்ன
இளநிக்கு ஆபரேஷன் இல்லையா?
வேற என்ன?
வெதர் ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. உன் சுதிக்கு என்னால கத்த முடியல தெரியுமா?
பாருங்கப்ப பெருசா பேசுன, மா பேச்சு பார்த்து சவுடால பேசுறேன்.
எனக்கு இந்த மயிரா தெரியும். என்ன மட்டும் குத்துறா?
இப்ப நீ தானே சொன்ன.
நீ இடையில புந்து அதனால சொன்னேன். நீ வாட்டுக்கு சும்மா வந்திருந்தா நான் சுமூகமா பேசியிருப்பல்ல.
ஏய்யா பாட்டு பாடினது குத்தம்னு இவ்வளவு பேச்சு பேசுறிய?
ஆமா ஆமா, அந்த அப்பத்தா என்ன நினைக்க?
என்ன ஓமா? என்ன
எடுவிட்ட பப்புனுக்காரனுக்கு பாட தெரியல, எடுவிட்ட முகரைய பாரு முகரைய அப்படி எனக்கு கேவலமா நினைக்காதா?
ஏய் நான் யாருன்னு தெரியுமா? நான் யாருன்னு தெரிஞ்சா அதுவே என்ன முடிவாகல.
அமெரிக்கா பிரசிடண்டா இல்ல, அமெரிக்கா பிரசிடண்டா?
ஏ நாட்டுக்குள்ள இருக்கிறவனே தெரியல, அடுத்த நாட்டுக்கு போயிட்டேன்.
சரி சரி,
நான் யாருன்னு தெரிஞ்சா என்கிட்ட அப்படி பேசுவியா நீ?
தெரியாது தெரியாது.
நாரத மகரிஷி அப்பா நான்.
என்ன
நாரதர்
நாரதர மகாமுனிவரா? என்ன வளர்த்த ஐயா நாரதர மகாமுனிவரா?
ஆமாங்க.
ஐயா முருகா.
டேய் நாரதங்கிற முருகாவா?
ஐயோ எங்க குலக்கடவுள் முருகனை வேண்டிருக்க.
ஓ சரி சரி,
முருகா, பழனி மலையில இருக்கிற முருகா, என்ன வளர்த்த ஐயா, நீ கோமணத்தோட இருக்கிற உன்னைய குண்டிய பூரா நோண்டிட்டாங்களே ஐயா. ஐயா நாரதர் மகாமுனிவரா?
நாரத மகாமுனிவன்
சாமி, தெரிந்தும் தெரியாமல் இருந்த அடியன் உங்களை தவறாக எதிர்த்து பேசியிருந்தால் அடியன் மண்ணை மன்னித்து விடுங்களா சாமி.
பிழை பொருள் தருள் அப்படின்னு கேட்கணும்.
ரொம்ப மகிழ்ச்சி சாமி.
தீர்க்க ஆயுஷ்மான் போ.
ஆமா, நாரதர் மகாமுனிவர் 5-6 நாள் செத்து சுடுகாடு போவா எப்படின்னு.
4 நாளைக்கு நல்லா இருங்க, 4 நாளைக்கு நல்லா இருங்கன்னு. பிறப்பது ஒரு நாள், கல்வி என்ன வரி பெறுவது ஒரு நாள், திருமணம் என்பதை பெறுவது ஒரு நாள், இறுதியாக போய் சேர வேண்டிய இடம் உங்க இடுகாடு.
ஆமா ஆமா ஆமா. ஓ,
இந்த 4 நாளைக்கு சிறப்பா வாழுங்கன்னு சொல்லி.
சுருங்க சொல்லி பெருங்க வழங்க வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாம்.
நாரதர் மகாமுனிவர் தேவலோக வாசி.
தேவலோக வாசி,
எங்க இருந்து மேல வந்து எப்படி வரிய?
மேலூர்ல இருந்து வரேன். பறந்து வந்தேன் கங்கணமா இருக்கமா.
இல்ல கேட்கானா?
ஏய் வெட்டியா விடுவேன்.
இல்ல கேட்கிறேன். அப்பா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காங்க.
சரி சாமி, என்ன பண்றாரு?
படைக்கின்ற ஏய் 4 வகை யோனி 7 வகை தோற்றம் 84 லட்சம் ஜீவ வேதங்களை படைக்கின்றார்.
வைக்கப்படப்பையா? இல்ல கேட்டேன். ஏ சாமி, உங்க அப்பா படைக்கிறாரே, உங்க அப்பா என்ன படிச்சிருக்காரு?
என்னப்பா? ஆமா, அனைத்தையும் போதி உணர்ந்தவர் தந்தை.
உங்க அப்பா படைக்கிறாருல்ல, மாச சம்பளம் எவ்வளவு கொடுக்குறாங்க?
அதெல்லாம் கிடையாதுங்க.
பொதுநல தொண்டு, பொதுநல தொண்டு செஞ்சேன் பூரா தமிழ்நாட்டில் ரோட்டில் உட்காந்து பிச்சை தான் எடுக்கிறேன்.
ஆமா. ஏய்
இல்லை நிலைமையை சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. அம்மா நல்லா இருக்காங்களா? அம்மாவை பத்திரம் பார்த்துக்கிறோம். இந்த உலகத்துல பெத்த தாய் இல்லைன்னாவே ஈடு இணை எதுவுமே கிடையாது.
ஆமா ஆமாங்க, இன விருத்தியே கிடையாதுல்ல.
ஆமா, கட்டின பெண்டாட்டிக்கும் பெத்த தாய்க்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
ஆமா இருக்கும்ல.
என் பொண்டாட்டி எங்க அம்மாவும் ஆடி 18 இருக்கு வர போது சேலை வாங்கித்தா சேலை வாங்கித்தா சேலை வாங்கித்தான்னு ரெண்டு பேரும் ரொம்ப நாளா திண்ணைய தொந்தரவு பண்ணாங்க.
ஆ சரி.
நான் நாடகம் ஆடிட்டு ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிருந்து மதுரை ஏகே அகமது ஜவுளி கடைக்கு.
ஆ ஆ
அந்த ஜவுளி கடையில் அதிகமாக வருமானம் இருந்திருக்கும் போல இவங்க படியை அடிச்சு விட்டு உயரமாக கட்டியிருக்காங்க. எனக்கு அந்த ரகசியம் தெரியல.
சரி.
நான் தூக்க வரிச்சையில போனவன் காலை தூக்கி மேலே வைக்கிறோம்னு காலு இரடி விட்டு குப்பரை கடிச்சு விழுந்துட்டேன்.
ஆ ஐயோ.
எங்க அம்மா அங்கன, என் பொண்டாட்டிங்கன
ஆ காணா
வீட்டுல தூங்குறாங்கய்யா.
இல்லை, இங்கனே இங்கனே நீங்களே.
ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
ஓ சரி சரி சரி.
இப்படி இருந்தாங்க.
ஆ
நான் விழுந்ததை பார்த்துட்டு எங்க அம்மா துடிக்கிறா.
ஆ அம்மா தாய் இல்லை, அம்மா இல்லை.
நான் பத்த மையனை அடி விட்டுருச்சு, ஆட்டோ பிடிக்கவா, ஆமா ஆஸ்பத்திரிக்கு போக ஊசியை போடுவோம்டா, மாத்திரை கொடுப்போம்டா, மருந்தை சாப்பிடுவோம்டா, கத்துற கதறா.
ஆ ம் ம் ஆ சரி.
என் பொண்டாட்டி நின்றுக்கிட்டு என்ன தெரியுமா சொல்றா?
என்ன சொன்னுச்சு?
கண்ணை என்ன புரடி வச்சுக்கிட்டு வந்த, எதை பார்த்துக்கிட்டு வர்ற, ஊர்ல உள்ள பொம்பளையில பூரா பார்த்துக்கிட்டு வந்து பொழந்துக்கிட்டு கிடக்கிற எந்திரி மூதேவி அப்படின்றா சாமி.
ஆ
அதுக்கு கட்டுன பெண்டாட்டிக்கு பெத்த தாய்க்கு ஒரு வித்தியாசம் இருக்கு.
அது உண்மைதாங்க.
ஆமாங்க.
அதாவது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவர்.
ம் ஆமா.
இப்ப இறைவன் இந்த முடிச்சு போடுறது எல்லாத்துக்கும் ரொம்ப சரியா போட்டுற மாட்டான்.
அமையாது அமையாது.
ஆனா உங்களுக்கு இப்ப இந்த வகையில ரொம்ப சிறப்பா போட்டிருக்கான்னு நினைக்கும் பொழுது மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க.
ஆஹா, ரொம்ப மகிழ்ச்சியா.
ஏன்னா இந்த நாடகத்துக்கு வரும்போது டான்ஸுக்கார பிள்ளையும் வள்ளியும் உள்ள இருக்கும்போது இந்த ரெண்டு பேர்த்தையும் குரு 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 குருன்னே பாக்குற. உள்ள இருக்கும்போதே ஜவுளி கடையில எல்லாம் போனா அங்கே பொம்பளை பிள்ளைய நிறைய வர போற இடம். இங்கேயே இப்படி பாக்குற நீ அங்கே எப்படி பார்த்திருப்ப? அந்த வகையில உன் பொண்டாட்டி உன்னைய புரிஞ்சு வச்சிருக்குன்னு நினைக்கும் பொழுது உண்மையாவே மனசுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குங்க.
ஐயா ஐயா, நான் டான்ஸுக்காரிய உள்ள குரு குருன்னு பார்த்து அவ எதுவும் 3 மாசம் கர்ப்பமா முழுகாம ஆயிட்டாளா?
என்னையா நீங்க பண்ண வேலைக்கு அது கூட நடக்குங்க.
இந்த கதையை சொன்னதுக்கு செருப்ப கழட்டி என் வாயிலேயே நீ அடிச்சுக்கிறேன். சரி கல்யாணம் ஆயிடுச்சா?
சரி தம்பி. இல்லைங்க.
ஏன்
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்ற மூவாசையும் வெறுத்தவன்.
எந்த ஆசையும் இல்லை.
எந்த ஆசையும் கிடையாது.
பீடி சிருட்டு பழக்கம் வெத்தலை பயில பாக்கு, பீரு பிராந்தி, பொம்பளம்பளை.
இல்ல. இல்லையா? கிடையாது.
பீடி சிருட்டு பழக்கம், வெத்தலை பயில பாக்கு, பீரு பிராந்தி, பொம்பளம்பளை, எந்த ஆசையும் இல்லை.
எதுவும் கிடையாது.
எந்த ஆசையுமே இல்லைன்னா என்ன மயத்துக்கு உயிரோட வாழ?
டேய் வாங்க ராஜா, வாங்க. உங்களை தான் தேடினேன். எப்படியாங்க உங்களுக்கு பீடி சிகரெட் பழக்கம் இருக்கா?
இல்லை
வெத்தலை போயில தண்ணி
இல்லை இல்லை, குடிக்க மாட்டேன். ஓமாட்டம் இல்லைன்னா குடிச்சிருவேன்.
பொம்பளை எதுவுமே இல்லையே.
பொம்பளை சிக்கலை. ஆமா,
நீங்க என்ன
என்ன மயத்துக்கு நீ வாழ்றேன்னு கேட்கறீங்க?
எதுக்கு இருக்கிறீரு? இவர் குடிக்க மாட்டாரு, அடுத்தவங்க குடிக்கலாம் இருக்கக்கூடாது.
இப்ப குடிக்கிறதுல பூரா நாங்க குடிக்காதுன்னு சொன்னோன்னு நாளைக்கு அப்படியே சத்தியகிருத்தி மாதிரி மாற போறாங்க.
சொன்னா இந்த உலகத்துல இந்த நல்லது சொல்றது அறிவுரை சொல்றதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு.
சில ஆள். ஆமா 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 ஆமா.
அதெல்லாம் செய்யவே கூடாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிடும்.
இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்க.
என்னப்பா
அந்த ஐயா பாருங்க, எல்லாமே சாப்பிடுவார். 80 வயசு.
ம்.
ஆந்த குஞ்சு பொந்துக்குள்ள இருந்து எப்படி பார்க்கும்?
ஆமா.
அது மாதிரி பார்க்குறாரா?
ஆமா.
இன்ன வரையும் இடுப்பு எந்த கோளாறும் இல்லை, நங்குன்னு உட்காந்துருக்காரு.
ஆ.
இன்னும் சில ஆள் இருக்கேன், தண்ணி பீடி சிகரெட்டு வெத்தலை வேலை பாக்கு எதுவுமே போடுறான் இல்லை.
ஆ.
சமயத்தில் ஆட்டுக்கறி கூட சாப்பிட்றான் இல்லை.
ஆ.
ஆனால் 30 வயசுல அட்டாக் வந்து நெஞ்சடிச்சு செத்துடுறேன். மூதேவி இருக்கிற வரையும் தின்னுபிட்டு தொலை வேண்டியதானே, சிலையா வைக்க போறாங்க.
இப்ப நீ திங்க வேண்டியானே?
பிடிச்சா தான் திங்க மாட்டேன்னா நானும் கட்டிங்க குடிச்சு குடிச்சு பார்க்குறேன், அது குவா, குவா, குவான்னு ஒமட்டுது.
நீ காலையில நான் உனக்கு வாங்கி தரேன். காலையில உனக்கு நான் வாங்கி தரேன். அது ஒமட்டு தான் ஒமட்டலையான்னு நான் பார்க்கிறேன்.
என்னோட உடம்பு கண்டிஷன் எப்படி தெரியுமா?
எப்படி?
ஒரு பீரை போட்டாவே நான் பிளாட் ஆயிருவேன்.
அதைத்தான் பார்க்கிறேன்.
அப்படியா?
நான் பார்க்கிறேன். அப்ப என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்.
சரி சாமி.
ஆ.
சரி உங்களை சந்திச்சதுல மனம் மகிழ்ச்சி சாமி.
சரி, நான் தங்களை சந்தித்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தாங்கள் யார்?
வீரத்தேவன்.
ஏய், சும்மா சொல்லு வீரத்தேவன். என்னமோ பெருசா அந்த உலகத்திலே மிகப்பெரிய வீரம் பண்ணிட்டாள் மாதிரி வீரத்தேவன் ரொம்ப பெருமையா சொல்லிக்கிற.
காரணம் இல்லாம பேர் வைக்க மாட்டேன்.
என்ன காரணம்?
புளிய வரட்டினேன்.
ஏய், என்ன அதான் நாய வரணுங்கிற மாதிரி புளிய வரணும். சாதாரணமா சொல்ற புளிய வரணும் நகைச்சுவையா இருக்கா என்னைய பார்த்தா?
உண்மையா தாங்க சொல்றேன்.
என்ன உண்மையா சொல்ற?
புளிய வரட்டினேனா
எந்த புளிய? சத்தியமா?
சத்தியமா காட்டுக்குள்ள உள்ள புளிதான்.
ஓ, என்னையா புளிய வரணும்னு இவ்வளவு சாதாரண.